கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதைகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் காட்டிலிருந்து வீட்டுக்கு விலங்குகள் பாகம் 2. அறிவியல் புனைக்கதைகள் தொகுப்பான இந்த நூலை எழுதியவர் ஜி. சரண் அவர்கள். இந்த புத்தகம் காட்டு விலங்குகளை மனுஷன் எப்படி பழக்கப்படுத்தி வீட்டு விலங்குகளாக்குனாங்கிறத எளிமையான கதை வடிவில் சொல்லியிருக்கு. இந்த புத்தகத்தில் பூனைகள், பன்றிகள், பாரம் சுமக்கும் கழுதைகள், எருமைகள், ஒட்டகம் இவையெல்லாம் ஆதி காலத்திலிருந்து மனுஷங்களோட எப்படி பழக ஆரம்பிச்சதுங்கிற அறிவியல் உண்மைகளை கதை வடிவில் சொல்லியிருக்காங்க. விஞ்ஞானி வீராசாமின்னு ஒருத்தர் இந்த புத்தகத்தில் வர முக்கியமான கதாபாத்திரம். இந்த விலங்குகள் பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் வீராசாமி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீராசாமி தென் தமிழகத்தின் பின்தங்கிய கிராமம் ஒன்றில் பிறந்தவர். நன்றாக படித்து 3 முனைவர் பட்டங்களை பெற்று பல்வேறு நாடுகளிலும் உள்ள ஆராய்ச்சி கூடங்களில் வேலை பார்த்தவர். விருப்ப ஓய்வின் பேரில் வேலையை விட்டுவிட்டு இப்போது தன்னுடைய பண்ணை வீட்டை ஆய்வுக்கூடமாக மாற்றிக்கொண்டு அங்கேயே ஆய்வுப் பணிகளை தொடர்கிறார். இந்த வீராசாமி தான் விலங்குகளை பற்றின தகவல்களை உங்களுக்கு சொல்ல போறாரு. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தின் வடிவமைப்பை செய்தவர் கா. குணசேகரன். அத்தியாயம் 4. பொறுமையின் சிகரமான எருமைகள். விஞ்ஞானி வீராசாமியை பார்ப்பதற்கென இளைஞர்கள் சிலர் அவர்களுடைய நண்பர்களோடு வந்திருந்தனர். அவர்களில் மணியும் செல்வாவும் தொழில் தொடங்க வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர்கள். சார், நாம ஏற்கனவே பேசியபடி பால் பண்ண ஆரம்பிக்க போறோம். அதோட தொடக்க விழா அடுத்த வாரம் நடைபெறுகிறது. நீங்க வந்து நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும். நிச்சயம் வருகிறேன். என்ன மாடுகள் வாங்கியிருக்கீங்க? முர்ரா எருமைகள் தான் வாங்கியிருக்கிறோம் என்றான் செல்வா. அப்போது குறுக்கிட்ட செல்வாவின் தங்கை உமா, நீங்கள் தானே எருமைகளை வாங்க சொன்னதாக அண்ணன் சொன்னார். பசுக்களை விட எருமைகள் அதிக பால் தரும் என்பதால் சொன்னீங்களா சார் என்று கேட்டாள். அது மட்டும் காரணமில்லை. பொதுவாக எருமைகள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொண்டவை. பராமரிப்பு செலவும் குறைவு. பாலின் அடர்த்தியும் அதில் இருக்கும் கொழுப்பின் அளவும் பசும்பாலை விட அதிகம் என்பதால் கடைகளில் விரும்பி வாங்குவார்கள். அதனால் தான் அப்படி சொன்னேன். எருமை பால் சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும்னு சொல்றாங்களே. எருமை பால் என்று இல்லை, பசும்பால் உட்பட பல வகை பால்களும் மனிதர்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடும். பாலில் இருக்கும் ஒரு வகை புரதம்தான் இதற்கு காரணம். மனுஷங்க எப்போ எருமைகளை வளர்க்க தொடங்கினார்கள்? சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்தியர்கள்தான் இவற்றை வீட்டு விலங்குகளாக மாற்றினர். மனிதன் காட்டு விலங்குகளை வீட்டு விலங்குகளாக மாற்றியதற்கு முதன்மையான காரணம் அவற்றிடமிருந்து தனக்கு பால், இறைச்சி ஆகியவை கிடைக்கும் என்பதற்காகத்தான். ஆனால் எருமைகளோ கடுமையான விவசாய வேலைகளில் ஈடுபடுத்தும் நோக்கில்தான் வீட்டு விலங்குகளாக்கப்பட்டன.
இந்தியாவிலிருந்து தான் எல்லா இடத்துக்கும் இவை பரவிச்சா என்று கேட்டான் செல்வா. இந்தியாவிலிருந்து மெசபொட்டாமியா சென்ற எருமைகள் அங்கிருந்து மேற்குலகம் சென்றன. ஆனால் இந்தியாவில் வீட்டு விலங்குகளாக்கப்பட்டு 1000 வருடங்கள் கழித்து சீனாவில் எருமைகள் வீட்டு விலங்குகளாக்கப்பட்டன. எல்லோரும் மோர் அருந்தியபடியே அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தனர். உழைப்பு தவிர இவை தரும் பால், இறைச்சி, தோல், எலும்புகள் ஆகியவற்றின் பலன்களை அறிந்து கொண்ட இந்தியர்கள் இவற்றை வளர்ப்பதில் ஆர்வம் காட்டியிருக்கின்றனர். சிந்து சமவெளி நாகரிகத்தை சேர்ந்த ஒரு பழங்கால முத்திரையில் எருமை ஒன்று புல் உண்ணும் காட்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. வடிக்கப்பட்டுள்ளது என்றால் இவற்றின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள் என்றவர், சரி, உலகிலேயே அதிக அதிக அளவில் எருமைகளை வளர்க்கப்படுவது எங்கே என்று தெரியுமா என்று அவர்களிடம் கேள்வி எழுப்பினார் வீராசாமி. இந்தியா என்று ஜெயக்குமார் சொல்லவும் அவன் முதுகில் தட்டி கொடுத்தார் வீராசாமி. உலகின் 55% எருமைகள் இந்தியாவில் வளர்க்கப்படுகின்றன. கோடிக்கணக்கான இந்திய மக்களின் புரத தேவையை எருமைப்பால் தான் தீர்க்கிறது. மேலும் இவற்றின் இறைச்சியை ஏற்றுமதி செய்வது பெரும் தொழிலாக வளர்ந்திருக்கிறது. இவை ஏன் நீரில் மூழ்கி கிடப்பதை விரும்புகின்றன என்று கேட்டான் மணி. இவற்றின் உடலில் இருக்கும் நீர்ச்சத்து எளிதில் குறைந்துவிடும் என்பதால் அதை சரி செய்வதற்காகவே இவை நீரில் மூழ்கி கிடக்கின்றன. பொதுவாக இயற்கை சூழலில் வாழும் எருமைகள் நீர்நிலைகளிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்திற்குள்ளேயே தங்கள் வாழ்விடத்தை அமைத்துக் கொள்கின்றன. தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இவற்றை கொண்டு போட்டிகள் நடத்தப்படுகின்றன இல்லையா என்று கேட்டான் செல்வா. எருமை ரேக்லா, சகதியான வயலில் ஓட்டப்பந்தயம், எருமை கிடாக்களை மோத விடுவது என்று அந்நாடுகளில் எருமைகளை வைத்து நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. நீர்க்கட்டிய வயல்களை உழுவதற்கு இவை பேருதவி செய்வதால் அவர்கள் இவற்றை உயிருள்ள டிராக்டர் என்றே அழைக்கின்றனர். வீட்டு எருமைகளின் மூதாதைகளான காட்டு எருமைகள் இன்னும் இருக்கின்றனவா? ஆமாம், இந்தியா மற்றும் தென்கிழக்காசிய நாடுகளில் மட்டுமே இவை காணப்படுகின்றன. இவற்றின் எண்ணிக்கை 4000த்திற்கும் குறைவு என்பதால் அழியும் விலங்குகள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. இவற்றில் சுமார் 3000 எருமைகள் அசாமின் பாதுகாக்கப்பட்ட சரணாலய பகுதிகளில் வாழ்கின்றன. பொதுவாக 10 முதல் 20 எருமைகள் சேர்ந்து சிறு சிறு குழுக்களாக வாழ்கின்றன. இளம் ஆண் எருமைகள் தனித்த குழுவாக வாழும். இருப்பதிலேயே வலிமையான ஆண் எருமை தனித்து அலையும். இவற்றின் எண்ணிக்கை குறைய காரணம் என்ன என்று கேட்டான் செல்வா. கடந்த காலங்களில் இவை கணக்கு வழக்கின்றி வேட்டையாடப்பட்டதுதான் முக்கியமான காரணம். இது தவிர இவற்றோடு வீட்டு எருமைகள் இனக்கலப்பு ஆவதாலும் அவற்றிடமிருந்து பரவும் நோய்களாலும் மரபு குறைபாடுகளாலும் இவற்றின் எண்ணிக்கை குறைந்து கொண்டு வருகிறது என்று முடித்தார். எருமைகள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொண்ட மகிழ்ச்சியில் விருந்தினர்கள் விடைபெற்று கிளம்பினர். எருமை பற்றிய தகவல்கள். அறிவியல் பெயர் புபாலஸ் புபாலிஸ்.
மூதாதையர் காட்டு எருமை, வைல்ட் வாட்டர் பஃபல்லோ, புபாலஸ் அர்னி. அங்கீகரிக்கப்பட்ட இனங்கள் 100க்கும் மேல். எண்ணிக்கை 17.5 கோடி எருமைகள் உலகெங்கும். இனப்பெருக்க வயதடையும் காலம் தோராயமாக 24 மாதங்கள். கர்ப்ப காலம் 281 முதல் 334 நாட்கள் வரை. வாழ்நாள் 30 முதல் 40 வருடங்கள். எருமைகள் பொதுவாக ஆற்று எருமைகள் ரிவர் பஃபலோ மற்றும் சேற்று எருமைகள் ஸ்வாம்ப் பஃபலோ என்று இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. இவை இரண்டிற்கும் சிற்சில வேறுபாடுகள் உண்டு. வீட்டு விலங்காக மாற்றப்பட்ட பிறகும் இவற்றின் பண்புகளில் பெரும் மாறுபாடுகள் ஏதும் ஏற்படவில்லை. பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.